எல்லாருக்கும் ஹாய். 2016 விஜய் ஆண்டனி நடித்து சசி டைரக்ட் பண்ணி விஜய் ஆண்டனியே மியூசிக் கம்போஸ் பண்ணி வெளிவந்த படம் பிச்சைக்காரன். படம் தாறுமாறான ஹிட். வசூல் ரீதியாகவும் கதை ரீதியாகவும் ஒரு மிரட்டு மிரட்டுச்சு. நல்ல ஸ்டோரி, நல்ல கரு. விஜய் ஆண்டனியோட மியூசிக் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் பிஜிஎம்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக போட்டிருப்பார். நடிப்புக்கு 100 மார்க்ஸ் கொடுக்கலாம் விஜய் ஆண்டனிக்கு இந்த படத்துக்கு. பிரபல தொழிலதிபராக இருப்பார் விஜய் ஆண்டனி. அவங்க அம்மா அந்த கம்பெனியில் மேல் பொறுப்பில் இருப்பாங்க. ஃபாரினில் படிச்சுட்டு கம்பெனியை டேக் ஓவர் பண்ணுவார் விஜய் ஆண்டனி. ஒரு விபத்தில் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். அம்மா மேலே உயிரையே வச்சிருக்க விஜய் ஆண்டனி எப்படியாவது அம்மாவை குணமாக்கிறணும்னு ஒரு சாமியார்கிட்ட போக அவர் 48 நாள் உன்னோட சொந்த பணத்தை யூஸ் பண்ணாமல் பிச்சை எடுத்து வர காசை ஏழைகளுக்கு, அப்படி இல்லைன்னா கோயில் உண்டியலில் போடணும்னு சொல்லுவார். கதை அவ்வளோ சூப்பராக போகும், எந்த போர் இல்லாமல். பிட்வீனில் விஜய் ஆண்டனியின் அழகான காதல், சின்ன சின்ன சமூக சேவைன்னு படம் சலிக்காமல் போகும். கிளைமேக்ஸில் 48 நாள் முடிய போகும்போது தவறு செஞ்சிருவாருன்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ண 48வது நாள் கடைசி 5 நிமிஷத்தில் அந்த நாளில் பிச்சை எடுத்த பணத்தை கோயில் உண்டியலில் போட்ட உடனே அவங்க கம்பெனி ஆட்கள் வந்து கேரவனில் விஜய் ஆண்டனியை கூட்டு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பிளாக் அண்ட் பிளாக்கில் விஜய் ஆண்டனி வருவார். அந்த சீன் பார்க்க அவ்வளோ மாசாக இருக்கும், நமக்கே கூஸ்பம்ஸ் ஆகும். இப்படி மாஸ், லவ், எமோஷன்ஸ்னு எல்லா சைடும் விஜய் ஆண்டனி பட்டையை கிளப்பியிருப்பார் இந்த பிச்சைக்காரன் படத்தில். அவரோட பெஸ்ட் மியூசிக்கும் சிறந்த நடிப்பையும் இந்த படத்தில் காட்டியிருப்பார் விஜய் ஆண்டனி. இந்த விஜய் ஆண்டனி கேரக்டருக்கு பதிலாக வேறொரு ஆக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு ஸ்டோரி சொல்ல போயிருக்காரு டைரக்டர் சசி. ஆமாம், விஜய் ஆண்டனியை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டைரக்டர் சசி இந்த படத்துக்கு சித்தார்த்த போய் கதை சொல்லியிருக்காரு. என்ன ரீசன்னு தெரியல, இவ்வளோ நல்ல ஸ்டோரியை சித்தார்த் ஏன் ரிஜெக்ட் பண்ணாருன்னு தெரியல. அப்புறம் டைரக்டர் சசி விஜய் ஆண்டனிகிட்ட போக படத்துக்கு ஓகே சொல்ல நடித்து படம் பிளாக் பஸ்டர் ஹிட். வசூல் ரீதியாகவும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டும் அடித்து அதிக லாபத்தையும் கொடுத்துச்சு இந்த பிச்சைக்காரன். சித்தார்த் கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். இந்த பிச்சைக்காரன் படத்தில் உள்ள இந்த சாங், அம்மாவை பற்றி பாடுற இந்த சாங் கேட்க அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்கும். இந்த படத்தின் தொடர்ச்சியாக பிச்சைக்காரன் 2 ரிலீஸ் ஆகி படம் ஹிட். ஆனால் பார்ட் 1 அளவு போன மாதிரி தெரியல. விஜய் ஆண்டனியோட கெரியரில் ரொம்ப முக்கியமான படம் இந்த பிச்சைக்காரன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.